உனக்கு என்ன வேணுமா இல்லை சாப்பிடணுமா?
அது என்ன புளிசோறு போடுற போடுறது?
என்ன பேக்கெட் பேசுறாங்க பார்க்கலாம்.
ஆ
புதுசாக இருக்குன்னா முழுங்கிடலாம்.
ஆமாம் தானே.
ப்ளூ கலர் இருக்குது, என்னன்னு தெரியல.
வச்சா சாப்பிட்றா, ஜீரணத்துக்கு லேட் ஆகும். என்ன பண்ற?
எங்க
இல்லை சும்மா பார்க்குறேன். பிரியாணி மசாலா
பிரியாணி மசாலாவா? ஓகே. அது என்ன மசாலா?
அது கரம் மசாலா.
கரம் மசாலா போட்டு கட்ட போட்டு மட்டன் மசாலா மாதிரி இருக்குது. ஆ
மட்டன் மசாலா தான் போட்டால் டேஸ்ட் வரும்.
டேஸ்ட்டு.
கறி மசாலா. பெப்பர் தூள் ரெண்டு இடம் இருக்குங்க.
அதெல்லாம் ரசம்
பெப்பர் தூள் அது அது மல்லித்தூள், மல்லிகைத்தூள்.
அவ்வளவுதான்.
ஊதின்னு போக வேண்டியதுதான் நாக்கா.
என்னது
மேல பின்னாடி பின்னாடி எல்லாம் புகைஞ்சிரும்.
ஐட்டமே மேலே இருக்கு, கூலிங் சரியா போயிடும். இன்னும் இன்னும்
எல்லாமே பெரிய பாக்கெட் போட்டு எல்லாம் லைட் வச்சுட்டாங்கன்னா எல்லாம் ஒரே மாதிரி
இப்போ இது வந்து குழம்பு மாதிரி. ஆ கணக்குக்கு ஆமாம் தானா?
ஆமாம்,
ஆ ஒருத்தர் சோறு வாங்குவான், ஒருத்தர் வருவான், ஒருத்தர் ரெண்டு பேரும் யாருன்னா மூணு சோறு வாங்குவான்.
எல்லா காய்கறி போட்டு குழம்பு, மட்டன் குழம்பு, இந்த மசாலா குழம்பு.
அது என்னதுண்ணா?
அது ஒரு இது கலர் பொடி.
ஆ கலர் பொடியா? போதும் போதும் விடுங்க, போதும் விடுங்க, போதும் விடுங்க. கலர் பொடி
போதும் போதும். கலர் பொடி சேர்த்தக்கூடாது, கெமிக்கல்.
எது அது? கலர் பொடி எதுக்கு செய்கிறாங்க?
சிவப்பாக வரும் சோறு, சிவப்பாக வரும்.
சோறா?
கலர் பொடி சேர்த்தக்கூடாது.
இதுதான். இது என்னது?
அது வந்து இது பெருங்காயத்தூள்.
பெருங்காயம்.
கலர் இல்லையா?
இந்தியாவில வந்து தண்ணி
ஆனால் கலர்னா சூப்பராக இருக்கும்.
ஓ
தண்ணி
யா தண்ணியா இருக்கணும்.
என்ன கேட்டாலும் கொடுக்கணுமா?
ஆ
லைட்டாக கட்டு.
ஏய் மூஞ்சில அடிச்சிட்டு போதுடா.
ஆ கீழே விழலாம் பிரச்சனை இல்லை, திடீர்னு கண்ணுக்கு ஊத்திட்டுனா என்ன பண்ணுவான்?
அது கொஞ்சம்
அது நல்ல வார்த்தை மூஞ்சி மேல ஊற்ற சொல்ற, கண்ணுக்கே போறான். மூஞ்சி எவ்வளவு பேட்டர்ஸ் இருக்கு மூக்கு வாய்க்கு நெத்தில, கண்ணுக்கே போறான்டா அவன்.
ஏற்கனவே இல்ல நம்ம கண்ணு தானே மெயின். கண்ணு மேல பட்டுச்சுன்னா என்ன பண்ணுவான்?
அதுதான்
ஒண்ணும் இல்ல, பத்து நிமிஷம் போய் உட்கார வேண்டியதுதான்.
அது ஆல்ரெடி ஆல்ரெடி உன்னோட வேத வாக்கு பார்த்து நடுங்கி போயிருக்காங்க. ஆ
பிரச்சனைனா
அரை கூட தண்ணி ஊற்றி எனக்கு கரெக்டா?
எனக்கு தெரிஞ்சு நம்ம வெஜிடபிள் பிரியாணி சாப்பிட போதில்ல, வெஜிடபிள் கூழ் சாப்பிட போறோங்க.
கீழே ஊத்திடாது.
யா
ஆ போதும் நினைக்கிறேன். தண்ணி சரியா போதும் தானே?
தெரியலையே என்ன கேட்டா.
அதான் பெரிய தண்ணி நினைச்சேடா இதை.
ஆ ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ அரிசியா இல்லை
ஆளுங்கிறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி செய்வாங்க.
எனக்கு சைஸ் தானே நினைச்சேன்.
ஒன்றரை கிலோ
அண்ணன் கேக்குறாரு,
ஆ
ஒன்றரை கிலோ செட்டு மூணு போட்டு
மூணா? ஆஹா.
நான் அரிசி தண்ணி இல்லை, அரிசி தண்ணி அப்படியே ஊற்றலாமா? ஆ அரிசி இந்த தண்ணி
சரியா போச்சா?
உப்பு இப்போ சரியா இப்போ சரியா போயிடுங்கடா.
கொஞ்சம் லைட்டாக இதாக லைட்டாக இருக்குது.
ரெண்டு ஜக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றினுக்குது.
ஐயோ
சூடாகும்.
ஊர்லாம் இருக்காது தண்ணியடா அவ்வளோ ஊற்றி ஒன்றும் சூடு இல்லை, கொதிக்கணும்ல.
ஓ அக்னி தேவனுக்கு கொடுத்துருக்காரு.
ஓகே.
ஓகே.
அவரு அந்த சமையல் மாஸ்டரா?
ஆஹா அக் அக்னி அக்னிக்கு.
நம்ம வீட்டில் சமையல் நம்ம டேட்டா போஸ்ட் பண்ணுவோம்.
ஆ நம்ம அடிக்குள்ள ஆ நம்ம அடிக்குள்ள தண்ணி ஒரு மூணு சுத்து பூமிக்கு விடுறது இல்லையா?
சாப்பிடும் போது லேட்டாக போகும் தானே? அவ்வளோ ஓகே. உப்பு போட்ட உடனே கிளற வேண்டும். நல்லா உப்பு உப்பு சரியா இருக்கும்.
நம்ம கோகுல் எங்க? ஓ உள்ளக்கிறாரா? டிராவல்ஸ் உள்ளக்கிறாரு.
ரைஸ் தண்ணி அப்படியே ஊற்றினா நல்லா இருக்கும்.
ஓகேவா?
ஓகே. உன மூடிட்டா மூடிட்டா அவ்வளோதான்.
படுத்துனாரா கோகுலண்ணா?
பத்து நிமிஷம் பதினொன்று.
படுத்துட்டு பார்த்தனா போய் படுத்துட்டு பார்த்தனா
அது என்ன பாரு.
வராரு.
ஏ பகவானே, என்ன பண்ற? எப்படி அந்த வேக்கால உட்காந்து கிடக்குற?
சரி என்ன பண்ணலாம், அப்படி போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுக்கலாமா?
அங்க என்ன இருக்குப்பா?
வா போய் பார்த்தா தெரியும், ஏதாவது கடை இருக்கும்.
கடலை கடல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
அங்கே இருக்கும் கடை கடை.
கடடா கடை, கடலுக்கு போயிட்டான்.
போகும்போது பார்த்துக்கலாம். வேணாம்.